ரேஷன் பயோமெட்ரிக் சமீப காலமாகவே நிறைய ரேஷன் கடைகளில் சரியாக ரேஷன் பொருட்களை கொடுக்கறது இல்லைன்னு செய்தி வந்த வண்ணம் இருக்கு. எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார். இதற்கு தீர்வு காணும் வகையில் தமிழக அரசு ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. அரிசி, பருப்பு, சர்க்கரை போன்ற பொருட்கள் எல்லாம் திருடு போனதுனால இந்த அதிரடி செயல்பாடு கொண்டு வந்திருக்கிறதா தமிழக அரசு சொல்லியிருக்காங்க. இந்த செயல்பாட்டின் மூலம் இனி திருடு போவதையும் நுகர்வோரின் பேரில் இருக்கும் பொருட்களை ஏமாற்றி வெளியே விற்பதும் அறவே நிறுத்தப்படும் என்று சொல்றாங்க. அது என்னன்னா, ரேஷன் கடைகளில் ரேஷன் அட்டை கொண்டு நாம் ரேஷன் வாங்கிட்டு இருந்தோம். அதை மாற்றி ஸ்மார்ட் கார்டு கொண்டு வந்தாங்க. இந்த ஸ்மார்ட் கார்டுலையும் நிறைய குளறுபடி நடப்பதால் ரேஷன் அரிசிகள் திருட்டு போவது மற்றும் ரேஷன் பொருட்கள் வாங்காத இடங்கள்ல ரேஷன் பொருட்கள் திருட்டு போவது போன்ற பிரச்சனைகள் இருப்பதனால் தமிழக அரசு ஸ்மார்ட் கார்டு திட்டத்தின் அடுத்த அப்டேட் கருவிழி பதிவு செய்யும் முறையை நடைமுறைக்கு கொண்டு வர போறாங்களாம். ஸ்மார்ட் கார்டின் மூலம் வயதானவர்கள் தங்களுடைய கைரேகை சரியா பதிவதில்லை என்று சில குற்றச்சாட்டு ஆங்காங்கே வந்திருக்கு. இதனால நிறைய பேராக ரேஷன் பொருட்களை சரியான நேரத்தில் வாங்க முடியலை எனும் ரேஷன் பொருட்கள் பத்தவில்லை என்றும் நிறைய புகார் வந்த வண்ணம் இருக்கு. இதை சரி செய்ய கருவிழி பதிவு செய்யும் முறையை நடைமுறைக்கு கொண்டு வர போறாங்களாம். இதன் மூலம் ரேஷன் கடைகள்ல யார் யாருக்கு என்னென்ன அளவு கொடுக்கிறோமோ அது சரியா வரும்னு இந்த முறை வாங்காதவர்களுடைய பொருட்கள் திருப்பியும் ரேஷன் கிடங்கிற்கே அனுப்பப்படும் என்றும் இதன் மூலம் ரேஷன் பொருட்கள் திருடு போவதை தடுக்க முடியும் என்றும் திட்டமிட்டுள்ளனர். மக்களுக்கு சேர வேண்டிய ரேஷன் பொருட்கள் சிலர் அண்டை மாநிலத்திற்கு அரிசி போன்ற சில ரேஷன் பொருட்களை திருடி விற்பதை தடுக்க முடியும் என்கின்றனர். இந்த செயல்பாடு தமிழகத்தில் தொண்ணூறு சதவீதம் கடைகளிலும் செயல்பட்டு வருவதாகவும் விரைவில் தமிழ்நாடு முழுக்க செயல்படுத்தப்படும் என்றும் அமைச்சர் சக்கரபாணி தெரிவித்துள்ளார். ரேஷன் கடைகளில் அரிசி, சர்க்கரை, பருப்பு போன்ற பொருட்கள் பாக்கெட்டில் பேக் செய்து விற்க திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் விலையில்லா வேஷ்டி சேலை குறித்து அரசு அதிரடி முடிவெடுத்துள்ளது. குடும்ப அட்டைதாரர்களுக்கு வேஷ்டி சேலை பிப்ரவரி மாதத்திற்குள் கொடுத்து முடிக்கப்படும் என்று திட்டமிட்டுள்ளது என்று கைத்தறி மற்றும் துணி நூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி கூறியுள்ளார். தமிழக அரசின் கருவிழி செயல்பாட்டு முறை கொண்டு வந்து திருப்தி அளித்திருந்தாலும் ரேஷன் கடைகளில் மக்கள் கூட்டம் கூட்டமாய் நிற்கும் பொழுது ஸ்டாக் இன்னும் வரவில்லை என்று கூறப்படுவது எப்பொழுது நிற்கும் என்று தெரியவில்லை. இன்னும் சில ரேஷன் கடைகளில் வாரம் ஒரு முறை அல்லது இரண்டு முறை மட்டுமே ரேஷன் பொருட்கள் விநியோகம் செய்யப்படுவது நடைமுறையில் உள்ளது. இதனால் கடைகளில் கூட்டம் அதிகரிக்குமே தவிர கூட்டத்தில் வயது முதியோர் எப்படி நின்று வாங்கப் போகிறார்கள் என்று தெரியவில்லை.